உணவுச் சங்கிலிம்பாங்கல்ல, இப்போ இருக்கிறது ஒரு ரசாயன சங்கிலி. ரசாயன சங்கிலின்னு ஏன் சொல்கிறேன்னா, இந்த ரசாயனத்து மூலியமாக தான் ஒவ்வொரு விஷயமும் நடக்குது. நல்லா நீங்கள் உத்து நோக்கி பார்த்தீங்கன்னு வச்சுங்க. வணக்கம்ங்க. ஒரு சின்ன பதிவு. என்ன பதிவுனா, நம்மளுடைய மரபு காய்கறிகள் வந்து அதிகம் காய் பிடிக்காது அப்படின்னு ஒரு சில நண்பர்கள் சொல்கிறாங்க, கேட்குறாங்க. மரபு காய்கறிகள் வந்து காய் பிடிக்குமா அதிகமாக? இப்போ நம்ம இடத்துல வந்து நாட்டு சுரைக்காயில் வந்து குண்டு சுரை போட்டிருந்தோம். ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு 70 காய் கிட்ட பறித்தோம். ஒரே செடி 70 காய் கிட்ட பறிச்சிருக்கிறோம். இப்போ அதில் வந்து நம்ம வந்து நெத்துக்காய் ஒரு 10 காய் விட்டுருக்கோம். இப்போ அதெல்லாமல் இப்போ ஒரு 6-7 காய் அறுவடை பண்ணியிருக்கிறோம். அதை உங்களுக்கு நான் வந்து நேரடியாகவே காட்டுறேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு தெளிவு வரும். பாருங்க, ரெண்டுங்களா? இதெல்லாம் நெத்துக்காய் விட்டது 2, அந்தாண்ட 4, 5, 6. ஒரே ஒரு செடி தான் கிட்டத்தட்ட ஒரு 75 காய் கிட்ட சுரக்காய் வச்சுது. இந்த ரகம் என்ன ரகம்னா குண்டு சுரை. இதுக்கு இன்னொரு பேர் வந்து பட்டாளத்து சுரைன்னு கூட ஒரு பேர் இருக்கு. பாருங்க, இதெல்லாம் இப்போ வச்சது. பாருங்க, இது பிஞ்சு. விதைகள் பரவலாக்கம் பண்ணுறதுக்கு நம்ம எல்லாத்தையும் நெத்தாக விட்டுருக்குறோம். மரபு காய்கறிகள் வந்து நல்லா காய்க்கும். ஏன்னா இதுலேருந்து தான் அவங்க ஒவ்வொன்றையும் அதை மாற்றி கொண்டு வந்து நமக்கு பெரிய பெரிய காய்களாக கொடுக்குறாங்க. இது அதில் ஒரு மேலே ஒரு 10-12 காய் விட்டுருக்குறோம். நெத்துக்காய் 12 வந்து நெத்தாக விட்டுருக்கோம். இப்போ இன்றைக்கி பறித்தது, ஏற்கனவே பறித்தது வந்து ஒரு மொத்தமாக ஒரு 70 காய் பறிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு 6 காய். இந்த ஒரே கொடி தான். ஒரே கொடியில் கிட்டத்தட்ட ஒரு 80 காய் கிட்ட காய்ச்சிருக்குது. இன்னமும் காய் இருக்குது, உங்களுக்கு காட்டணும் பாருங்கள். இன்னமும் ஒரு 10 காய் கிட்ட காய்ச்சிருக்கு, பூவும் வச்சிருக்குது. நம்முடைய மண்ணை செழிப்பாக வச்சுக்கிட்டோம்னா எல்லா காய்கறியும் மரபு காய்கறிகள் காய்கள் நிறையாவே வைக்கும். நம்ம விற்பனைக்கும் கொண்டு போகலாம். செடியிலே ஒரு 80 காய் வைக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு அரை ஏக்கர் போடும் போது நீங்கள் கணக்கு பண்ணிக்கிங்க, உங்களுக்கு மரபு காய்கறிகள் வந்து காய்க்காமல் இருக்காது, காய்ச்சியாக. ஏன்னா இதுலேருந்து தானே ஒவ்வொன்றும் கொண்டுட்டு போகிறாங்க, இதுலேருந்து தானே ஒவ்வொன்றும் கொண்டுட்டு வந்து இப்போ பெரிய பெரிய காய்கறிகளாக நமக்கு கொடுக்குறாங்க. இன்றைக்கி அறுவடைங்க. மதனப்பள்ளி, நம்ம மதனப்பள்ளி நாட்டு தக்காளி ஒரு 20 செடி தான், ஒரு 20 இல்லைன்னா 25 செடி தான் இன்னைக்கு அறுவடை. தினைக்கும் ஒரு அரை கிலோ, 1 கிலோ, 1.5 கிலோ பக்கம் பறிச்சுக்கிட்டு தான் இருக்கும். ரசாயனம் அடிக்காமல் எந்த ஒரு காய்கறிகளும் சரி, எந்த ஒரு பயிர் வகைகளும் சரி பண்ண முடியாது அப்படிங்கிறாங்க. ரசாயனம் இல்லாமல் பண்ண முடியும். ஏன்னா நம்ம முன்னோர்கள் வந்து ரசாயனம் இல்லாமல் தான் விவசாயங்கள் பண்ணிட்டு வந்தாங்க. உணவுச் சங்கிலிம்பாங்கல்ல, இப்போ இருக்கிறது ஒரு ரசாயன சங்கிலி.
ரசாயன சங்கிலின்னு ஏன் சொல்கிறேன்னா, இந்த ரசாயனத்து மூலியமாக தான் ஒவ்வொரு விஷயமும் நடக்குது. நல்லா நீங்கள் உத்து நோக்கி பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்த நம்ம போகிற ரசாயன உரங்களில் தான் ஹாஸ்பிட்டல்ல இருந்தும் சரி, மருந்து மாத்திரைகள்ல இருந்தும் சரி, எல்லாமே இயங்குது. அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னா, உணவுச் சங்கிலி மாதிரி இது ஒரு ரசாயன சங்கிலி. இதன் மூலியமாக தான் எல்லாமே வருவாய் ஈட்டுறாங்க. சரிங்களா? அதை வந்து நம்ம வந்து யாரையும் நம்ம குத்தம் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. குத்தம் சொன்னாலும் திருந்த போகிறதில்ல. நம்மளை நம்ம காப்பாற்றிக்கணும், நம்ம பிள்ளைகளை நம்ம காப்பாற்றிக்கணும். உங்களுக்கு ஒரு 5 சென்ட் இருந்தாலும் சரி, 10 சென்ட் இருந்தாலும் சரி, மெனக்கெட்டு நிலத்தை சுத்தம் பண்ணுங்க. சுத்தம் பண்ணி காய்கறிகளை, மரபு காய்கறிகளை வந்து பயிர் பண்ண பாருங்கள். பயிர் பண்ணுங்க. முதல் டைம் 2 டைம் தோல்வி ஆகும். ஏன்னா அனுபவம் எல்லாமே அனுபவம் தான். முதல்ல போட்டோடனே வராது. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணை வளப்படுத்துங்க. வளப்படுத்தி கொண்டுட்டு வாங்க. கொண்டுட்டு வந்தீங்கன்னா எல்லா மரபு காய்கறிகளும் நல்லா காய்க்கும். நம்மளும் நோய் நொடி இல்லாமல் இருக்கலாம். நம்ம வந்து காய்கறிகள் போட்டு நம்ம ஒவ்வொன்றும் நம்ம ரசாயனம் இல்லாமல் எடுக்கும் போது பிள்ளையும் அதை நோக்கி, குழந்தைகளும் அதை நோக்கி தான் போகும். நம்ம அப்பா மருந்து அடிக்கல, நம்ம மட்டும் ஏன் அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு அது இயல்பாகவே மனசுக்குள்ளே வந்துடும். அதை தான் சொல்கிறேன். பூச்சிக்கொல்லி மருந்து அடித்தாதான் காய்கறிகள் காய்க்கும் அப்படிங்கிற எண்ணத்தை மாற்றிங்க. நம்ம வந்து இயற்கையாகவே நம்ம எல்லாமே பண்ண முடியும். சரிங்களா? மண்ணை வளப்படுத்துங்க. வளப்படுத்த வளப்படுத்த நீங்கள் மண்ணை வளப்படுத்த வளப்படுத்த உங்களுக்கு ஈல்டு அதிகமாக தான் வருமே தவிர குறைய வாய்ப்பே இல்லை. பூச்சி தாக்குதலை எப்படிலாம் கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு இயற்கை உரங்கள் மூலம் தெளிவுபடுத்திங்க. ஒரு காய்கறி நமக்கு உள்ள நம்ம உணவாக எடுத்துக்கும் போது எந்த நஞ்சு இல்லாமல் போகும்போது நமக்கு அதனோட முழு பயணமும் அதனோட முழு மருத்துவமும் முழு சத்தும் நமக்கு கிடைக்கும். அதை தான் நான் உங்களுக்கு ஒவ்வொரு டைமும் நான் மரபு காய்கறிகளை பயிர் பண்ணுங்க. பழ மரங்களாக இருந்தாலும் சரி, மர வகைகளாக இருந்தாலும் சரி, எல்லாமே மரபு நம்மளுடைய நாட்டரகமாக பயிர் பண்ண பாருங்கள். அப்போ தான் வந்து பூச்சிக்கொல்லி நம்மளுடைய பூச்சி தாக்குதலுக்கும் தாக்கு பிடிக்கும். தண்ணீரும் நமக்கு வந்து கம்மியாக இருக்கும். நன்றி, வணக்கம்ங்க.